மரம் கொய்யாக்காய் இருக்கிறது. இன்னொரு கொய்யா பழக்கம் கூட இருக்குது. அந்த பழத்தையும் எங்கே காணோம்? அங்கே இருக்கு, அங்கே இருக்கு பழம். கத்தி வேண்டாம்.
நான் கொய்யா பழம் வேற எங்கே இருக்கு? எல்லாம் பூச்சி அடிச்சு போச்சு. இது மட்டும்தான் நல்லா இருக்குது. வேற அங்கே ஒன்று இருக்கு. இதை வச்சுட்டு வந்துடுவோம். இங்கே இருக்குது. ஆனால் இது சின்னதாக இருக்குது. சல்லக்கத்தி எங்கே இருக்குது? சல்லக்கத்தி அடங்க, இங்கே வா.
இங்க பாருங்க, அங்க வச்சிருக்காங்க.
இங்கே இருக்குது. நான் இது பண்ணுறேன், அப்படியே பிடிக்கிறியா? அதை அங்கே வச்சிரு. மிளகா அப்படி போட்டு தொட்டு சாப்பிட்லாம். இங்கே ஒன்று இருக்குது. கீழே பிடிச்சிருவியா?
இது கரெக்டா இருக்கு. இதுதான் கரெக்டா இருக்கு. இருங்க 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 இருங்க
ம், பிடிச்சிட்டியா? பிடிச்சிருவியா? கீழே விழுந்துற போகுது. மண்ணை கீழே எல்லாம் மண்ணாக இருக்குது.
இருங்க, வேற இருக்கான்னு பாக்கலாம்.
வேறையா? வேற எதுவும் இல்லை. வேற எல்லாம் பூச்சி அடிச்சது தான் இருக்குது. இது சீசனே இல்லையே, அதனால கொஞ்சம் தானே இருக்குது. இருக்கிறது கொஞ்சம் பூச்சி இருக்குது. இதோட ரெண்டு பறிச்சாச்சு. அதனால இதைய அப்படியே பிடி, இல்லைன்னா துண்டு இருந்தால் எடுத்துட்டு வா. அப்படியே நான் இது பண்ணுறேன். இதுலேயே பிடிச்சிட்றியா? இல்லை துண்டு எடுத்துட்டு வா, துண்டு எடுத்துட்டு வா. வேற ஏதாவது இருக்குதா?
வண்டி வண்டி.
எங்க காணா? எடுத்துட்டுட்டியா?
ம்.
ம், இருக்குது.
இழுத்து விட்டுறாதீங்க, மண்டையில அடிச்சு மூக்கு மண்டையில இது உடச்சு விட்டுறாதீங்க.
இது வேற.
அது கீழே விழுந்தா வந்துட்டு போது, விடுங்க கொடுங்க.
என்ன இரு, அந்த க சின்ன அந்த இதையே அறுத்து விட்டுருவோம். இல்லை இப்படி அப்படியே இல்லை, கையிலேயே பறிச்சிடலாம்.
இருங்க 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 இருங்க. நான் ம்.
ஒரு நிமிஷம் இரு. ரொம்ப இழுக்கிறங்கிற பேர்ல என் மேலே க
அப்படி இல்ல இல்ல இல்ல, அப்படி பண்ணக்கூடாது. இருங்க, நானு இது பண்ணிக்கிறேன். இது இருக்குல்ல,
ம்,
இருங்க.
அந்த அந்த சல்லை. ஆ மிளகு பொடி எடுத்துட்டு வந்துட்டியா?
ம்.
இன்னொன்று கட்டுத்தரையில் உட்காந்துக்கலாமா? அங்கே உட்காந்துக்கலாமா? கட்டுத்தரையில் உட்காந்துக்கலாமா? மரத்துக்கடியில் போய்க்கலாமா? சேர்லாம் அவனுங்க விளையாண்டுட்டு இருந்தானுங்க பாரு, அங்கே எடுத்து வச்சுட்டு. சரி வா, கட்டுத்தர வேண்டாம், அங்கே சேர். சரி அங்கே மரத்துக்கிட்டே போயிடலாம். இன்னொரு தட்டு. இது ஆட்டையே போடலிங்க, எங்கள் வீட்லேயே பண்ணுறதா இது. எங்கள் வீடுனா மாமியார் வீடுங்க. பிடி, இதை பிடிச்சிக்கோ, அப்படி கட் பண்ணலாம். அம்மா கை வலிக்கு, நீயே கட் பண்ணு, நான் பிடிச்சிக்கிறேன். கை வலிக்குது, நீயே கட் பண்ணு. நல்லா பச்சை கை, கட் பண்ண கூட முடியும்.
கத்தி வேற எடுத்துட்டு வர.
இல்லை கத்தி வேற எடுத்துட்டு வா.
இந்த கத்தி செட் ஆகும்.
மொத்தம் அப்பா. இதோட மூணு மூணு கை வரிச்சிருக்குது.
ஆ. ஏய், யாருக்கு கொய்யாக்கா வேணும்? கொய்யாக்கா யாருக்கு வேணும்? கொய்யாக்கா வேண்டாமா உங்களுக்குலாம்? கொய்யாக்கா வேணுமா?
கடிக்க முடியாது.
கடிக்க முடியாதுன்னுலாம் இல்ல. இந்த வயசுலயே கடிக்க முடியாட்டா அப்புறம் என்ன பண்றது?
சாப்பிடுவேன், ஆனா அந்த பச்சை.
ஆ. எங்க கத்தி எடுக்க போனாங்களே இன்னும் காணோம்.
சூப்பரா இருந்ததுல. நம்ம வேற ஏதாவது விளையாடலாமா?
ம்.
கண்டிப்பா எனக்கு கிஃப்ட் ஐடியா தரீங்களா? பாப்பா போய் வைங்க, என்ன காட்டாதீங்க.
ம். எப்படியே எப்படியே எங்க காணோம் அது? ரொம்ப மரக்காயா? சரி, இத கட் பண்ணு.
இதான் க்ளீன் பண்ணணுமா?
வெயிட் வெயிட் பண்ணுங்க.
குடு, நானே கட் பண்றேன் இல்லைன்னா.
நானே கட் பண்ணிக்கிறேன்.
இத வச்சு ரம்பத்துல வச்சு தான் அறுக்கணுமாட்ருக்கு.
அது கிஃப்ட் ஓரமா இருக்கு. அப்ப இதான் அம்மாட்ட
இல்ல க பல்லுலயே கடிச்சுக்க.
அது இல்ல, இது இங்க இருக்கலாம். அக்காட்ட கம்மி.
ம். மரத்துலருந்து கூட பறிச்சாச்சு.
அது இருங்க, கட் பண்ணி தரேன்.
கட் பண்றியா? சரி.
பாப்பா
அடே சாமி! கத்திக்கே இந்த ஓடு ஓடுது. நம்ம எப்படி க
சாப்பிட்றப்ப நல்லா தான் இருக்கும்.
உங்க வீடு வித்துடலாம். கொஞ்சம் சேர்லாம் வித்துடலாம் தானே? அதே சேர் நாலு பேர் தானே இருக்கு, நாலே சேர் போதும். அப்படின்னா இது ஒரு சேர். இந்த சேர் வித்தலாம். இந்த சாஞ்ச பேர சேர் மட்டும் வச்சுக்கலாம்.
கரெக்டா இருக்கு.
தம்பி, இதெல்லாம் ஆயிடுச்சு
மாங்காய் சாப்பிட்ற மாதிரியே இருக்கு.
ம்.
சேரை வித்துடுங்கம்மா. நிறைய காசு கிடைக்கும்.
அப்படியே மரத்தில் பறித்து சூட்டோட சூட்டை அறுத்து
அது வச்சுக்கலாம்.
மிளகாடி தொட்டு சாப்பிட்றது செம டேஸ்ட்டு.
அதுக்கு வச்சுக்கலாம்.
யாருக்கு இது வேணும்?
வந்து எடுத்து சாப்பிடுங்கடா.
வெறும் கையாக்கா தான் சாப்பிட போல. ரொம்ப செம்மையா.
இதுல தொட்டு சாப்பிடு மேகவர்ஷன்.
ம்
கட் பண்ணிட்டாங்க. அண்ட் கட் பண்ணிட்டாங்க. அப்படியே
ம் கட் பண்ணி கட் பண்ணி கொடுக்க சொல்கிறாரு.
முடியாது. கட் பண்ணி கொடுங்க.
குட்டி பொடி சா- தொட்டு சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கும்.
எனக்கு பிடிக்காது.
ம் பிடிக்காதெல்லாம் இல்லை.
எனக்கு அப்படிலாம் பிடிக்காது. எனக்கு ஒண்ணே ஒண்ணு தான்.
இரு, கட் பண்ணிக்கலாம்.
ம்.
எதுன்னு கையில் அடிபட்டுருக்கிறதுக்கு எதுக்கு நீயே கட் பண்ணு. இப்போ
நான் பேப்பர் வச்சு கட் பண்ணுங்க.
இதே வலிக்கிட்டு போசன்.
ம் அப்படியே மாங்காய் டேஸ்ட்டு தான்.
மாங்காய் டேஸ்ட்ல தான் இருக்கு.
சீ.
மிளகாத்தூள் தொட்டு சாப்பிட்றா. உப்பு மிளகாடு போட்டு நல்லா இருக்கு.
அப்பா.
கீழே விழுந்துடாதீங்க.
நாங்க இந்த சேலை வைக்கிறோம். ஏய், இந்த சேர்ல நம்மளுக்கு என்னடா உட்கார்ந்து சாப்பிடுறதுக்கு? என்கிட்ட பொம்மை காசு இருக்கு.
ம்.
இது க்ளீன் பண்ணு.